எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். நம்ம விவசாயம் பழகுங்க, விவசாயம் கற்றுக்கிடுங்க அப்படின்னு அடிக்கடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அப்லோடு பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலில் அதிக அளவு நம்ம கிராமத்தில், அதாவது எங்கள் ஊரில் நடந்துக்கிட்டு இருக்க விவசாயங்களும் விவசாய வேலைகளையும் தான் நம்ம அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் நம்ம அடிக்கடி நிறைய லைவ் வீடியோலையும் சரி ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருப்போம். என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது புதுசாக விவசாயம் கற்றுக்கிட நினைக்கிறவங்களும் புதுசாக விவசாயம் பண்ணுறவங்களும் கண்டிப்பாக வாழையை வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் எதுவும் பண்ண வேண்டாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம ஏற்கனவே தரிசு வெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். இந்த வயலிருந்து தான் அந்த வீடியோ. இதை பார்த்திங்கன்னா நிலத்தை உழுது தயார் பண்ணாமல் நம்ம தரிசுலேயே புதுசாக கண்ணை போடுவோம். அந்த தரிசு வெட்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் நமக்கு மொத்தமாக நானூற்றம்பது கன்று இருக்குது.
இங்கே தொள்ளாயிரம் மருந்து லேசாக போட்டு
நானூற்றம்பது கன்றுக்கு இப்போ நம்ம வெட்டிக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மூணாவது வெட்டு. அதாவது வாழை இன்னும் மூணு அடியை தாண்டியே வளரல.
லேசா
அதுக்குள்ளேயே மொதல் வெட்டுக்கு நம்ம தரிசு வெட்டுனா ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரியாக இது ஆறு ஆள் வெட்ட வேண்டிய இடம், ஆறுக்கு பன்னெண்டு.
ரெண்டு கொடுத்துடலாம் பாக்கி.
ஆனால் பன்னெண்டு இல்லாமலே ரெண்டு ஆள் வெட்டு எக்ஸ்ட்ராவாக, ஏன்னா அவங்களால வெட்ட முடியல, மண் ஏறலன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ.
நானும் எங்கள் அப்பாவும் அந்த ரெண்டு ஆள் வேலையும் முடித்தோம். அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த வெட்டு ரெண்டாவது வெட்டு எட்டு ஆள் பக்கம் வந்துட்டு, ஏன்னா அப்போ வெட்டியிருந்த அந்த கட்டிகள் அதிகமாக இருந்துச்சு. இப்படியா பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து இப்போ ஒரு அறுபது நாள் தான் இருக்கும் இந்த வாழையெல்லாம் போட்டு. அறுபது நாளுக்குள்ளேயே நம்ம மூணாவது வெட்டும் வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்த காரணத்துக்காக தான் உங்களை புதுசாக விவசாயம் பண்ணதவங்க வாழை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போது இது வரைக்குமே நம்ம ஆள் சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ஒரு ஆள் சம்பளம் அறநூறுரூவா. நம்ம இருபத்தாறு ஆளுக்கு மேலேயே கொடுத்துட்டோம். இது இல்லாமல் நம்ம கன்று போட்டது இது எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பது ஆளை தாண்டியே வந்துடும். அது போக பார்த்திங்கன்னா நம்ம போட்ட உடனே மழையும் அதிகமாக வந்துச்சு. அதில் ஒரு இரநூறு கன்றுக்கு மேலே போயிட்டு திரும்ப எடுத்து போட்டோம். இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா வாழை நம்ம வந்து அனுபவம் இல்லாமலும் இந்த மாதிரியாக பண்ணும்போது நம்ம ஒரு தொடர்ந்து இப்போ ஒரு மூணு வருஷமாக வாழை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாழையில் பார்த்திங்கன்னா நல்ல லாபமும் வைக்கும். அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாழை வாழவும் வைக்கும் தாளவும் வைக்கும் அப்படிங்கிற மாதிரியா. இப்போவே கணக்குக்கு நம்ம ஒரு மாட்டுச்சாணம் இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாயை தாண்டிட்டு நானூற்றம்பது கன்றுக்கு இன்னும் நமக்கு அடுத்து நாலாவது வெட்டு கூட வரலாம். வெட்டு கண்டிப்பாக வெட்டணும். ஏன்னா இன்னும் வாழை அரை தரம் கூட வளரல. நல்ல ஓரளவு வளர்ந்தா தான் நிழல் விழும். அதுக்கப்புறமா தான் நமக்கு புல் அதிகமாக தழுக்காமல் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரெண்டு உரம் வைக்கணும். மாட்டுச்சாணம் வச்சது இல்லாமல் நம்ம கொஞ்சம் அதாவது இந்த டிஏபி அந்த மாதிரியாக கொஞ்சம் வச்சோம்னா அந்த மூடு கொஞ்சம் தரமாக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா இந்த தூருக்குள்ளே மருந்து ஊற்றுவோம். மருந்து இந்த செட்டு மருந்துன்னு சொல்லுவாங்க. இது நம்ம வேளாண்மை துறையிலையும் கிடைக்கும்.
மண் வளத்தை அதிகரிக்கும். நமக்கு வாழைக்காயும் நம்ம எதிர்பார்க்க அளவுக்கு திடனாக இருக்கும். இப்படியா பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாழைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூறுரூவா நூறுரூவாயை கூட தாண்டலாம். இதில் வாழை கம்பு வேறு போடணும். ஒரு கம்பு போன வருஷமே நமக்கு நூற்றி அஞ்சு ரூபா பக்கம் வந்துட்டு, அதாவது ஆள் கூலி எல்லாம் சேர்க்கும்போது. இப்படியா நீங்கள் ஸ்டார்டிங்கில் வாழையை போடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதாவது எப்படின்னா உங்களுக்கு பண செலவு அதிகமாகும். அதனால தான் நம்ம அடிக்கடி வாழையை கொஞ்சம் அதை நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் விவசாயத்தில் அனுபவமானதுக்கப்புறமா போட்டிங்க அப்படின்னா ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு அதாவது இப்போ நீங்கள் மொத்தமாக வெட்ட முடியிட்டாலும் அதை என்ன என்ன மாதிரியாக அதாவது மார்க்கெட்டுக்கு இல்லை வியாபாரிகள்கிட்ட கொடுக்காம ஒரு பழக்கடையிலையோ அந்த மாதிரியாக கேட்டு வச்சுருக்கணும். அப்படியா நம்ம நிறைய நண்பர்கள்ட்டையும் கேட்டு வச்சுருக்கோம். அதை நம்பி தான் நம்ம வாழை போட்டிருக்கோம். ஏன்னா வியாபாரிகள் இது நம்ம போட்டிருக்க வாழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோபஸ்டான்னு சொல்லுவோம், அதாவது மோரிஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான வாழை, பச்சை வாழை. இது கொஞ்சம் அழிஞ்சு வர்ற ரகம் தான். நம்ம இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் பயிர் வச்சுருக்கோம். தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஷேர்.